ஏ அப்படின்ற எழுத்துல பேர் வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில என்ன விதமான சவால்களை சந்திக்கிறாங்க?
ஏ என்ற பேர் எல்லாருக்குமே லைஃப்ல ஸ்ட்ரகிள் பண்ணி success ஆகும். நீண்ட ஆயுள் ஒருத்தருக்கு வேணும் இந்த எழுத்து உள்ளவங்களுக்குன்னா அவங்களுக்கு லக்னத்தை குரு பார்க்கணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் marriage ஃபெயிலியர் ஆகிடும், செகண்ட் marriage success கொடுக்கும். மெயினாக செவ்வாயோட எழுத்துக்கு எல்லாத்துக்குமே எப்படா அது அதிர்ஷ்டம் இருக்குன்னா,
ஏ அப்படின்ற பேர் வச்சவங்க தொழில இருக்காங்கன்னு வைங்க. அந்த தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் சார் அது ஏன்றவங்க பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது.
ஏ என்று எழுத்தில் பேர் வைத்தவரோட பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
பிரெயின் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும், ஸ்ட்ரோக் வர்றது, ஆக்சிடென்ட் ஆகிறது, யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர்றது, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஏ என்ற எழுத்தில் பெயர் வைத்தவர் எந்த எழுத்துக்காரருடன் கூட்டணி சேர்ந்தால் வெற்றி கிடைக்கும், எந்த எழுத்துக்காரரோட கூட்டணியே சேரக்கூடாது?
பியில் வரக்கூடாது, எஃப்ல வரக்கூடாது, கூட்டினா எட்டு வரக்கூடாது.
ம். சுகமே சொல்லையா.
சுகமே சூழ்க.
ஏ அப்படின்ற எழுத்துல பேர் வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில என்ன விதமான சவால்களை சந்திக்கிறாங்க?
ஐயா, ஏ என்ற பேர் எல்லாருக்குமே லைஃப்ல ஸ்ட்ரகிள் பண்ணி success ஆகும்.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னா, மொத்தம் நூற்றி எட்டு நாமம் எழுத்து இருக்கு.
ம்.
அதில் ஏ என்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் வரும். அதுக்கு திரிகோணங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, ஒன்று அஞ்சு ஒம்பது அது கனெக்ட் ஆகும் எப்பவுமே. அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அதில் ஒருத்தருக்கு அதிர்ஷ்டமான லைஃப் இருக்கா, கிரேட் success ஆவாங்களா அப்படின்றது அதில் தெரியும். ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு success பண்ண பண்ணாது, செகண்ட் ரவுண்ட் தான் success பண்ணும். அது வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது நிறைய பேர் ரிசர்ச் பண்ணிங்கன்னா உண்மைன்றது தெரிஞ்சிடும்.
ம்.
குரு பார்க்குறவங்க அவங்க என்றைக்குமே அட்லாஸ்ட் success.
ம்.
அது சூரியன்னா அவங்க ஆசைப்பட்டபடி வாழ்ந்துட்டு போவாங்க. அதனால தான் ஒன்று அஞ்சு ஒம்பது மேஷத்துக்கு வந்து திரிகோணம் நெருப்பு ராசி.
ம்.
அவங்களோட ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பராக இருப்பாங்க, இல்லை வந்து மூணாம் நம்பர் இருப்பாங்க. அவங்க ஜா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் லைஃப் ஃபுல்லாக success ஆகிட்டே இருக்கும், ஸ்ட்ரகிள் பண்ணி.
யாரோட டிராவல் பண்றவங்க சொல்றீங்க? ஏவோட டிராவல் பண்றவங்களா?
ஆமாம், ஏவோட ட்ராவல் பண்ண சிம்மராசி, சிம்ம லக்னம், அப்புறம் ஒன்றாம் நம்பர் பேர் உள்ளவங்க, குருபலம் உள்ளவங்க, குரு லக்னத்தை பார்க்குறவங்க, தனுசு லக்னம், இதெல்லாமே அவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும்.
ஆ. இப்போ ஒன்னாம் தேதி பிறந்தவர்களும் அவங்க கூட டிராவல் பண்ணுவாங்களா?
ஒன்றாம் தேதி பிறந்தவங்கன்றது உண்டு, அது இருக்குது, அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம். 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 ம்.
For example sir, C N Annadurai, Arunachalam, Arumugam, Ajith, Arun, Arul, Appu, அப்படி வரிசையாக பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்தி, இந்த மாதிரி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லைஃப்பில் ஃபார் ஒரு பொண்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ Anandhi first love, first marriage, இதெல்லாம் அவங்கள தொல்லை கொடுத்துட்டே இருக்கும், ஃபெயிலியர் ஆகிடும்.
ம். Arun, Ambika. ம். ம்.
செகண்ட் லைஃப்னு ஒன்று அமையும் அவங்களுக்கு.
ம்.
அது கூட அவங்களுக்கு குரு பார்க்கும்போது சண்டையாகி பிரிஞ்சு திருப்பி ஒன்று சேருவாங்க.
ம்.
அதாவது ஒன்று அவங்க லைஃப்பை ஃபஸ்ட்டு லைஃப் ஃபெயிலியர் ஆகி லாஸ் பண்ணும், செகண்ட் லைஃப் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பிரிஞ்சிருவாங்க. ஃபர்ஸ்ட்
இல்ல, எல்லா ஆனந்திக்கும் இருக்காதுல்ல. ஒரு இனிஷியல் மாறுச்சுன்னா மாறிடும்ல.
மாறாது.
அப்படியா? ஆ.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னன்றது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஆ என்றது வந்து தான் மேஷத்துக்குரிய எழுத்து.
ம்.
அது மார்ஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், செவ்வாயோட எழுத்து. அப்போ என்னன்னா செவ்வாயானா ஒன்று எட்டுக்கு சொந்தக்காரன்.
ம்.
அதே மாதிரி விருச்சிகத்துக்கு சொந்தக்காரன். அந்த செவ்வாயோட செவ்வாயின்றது பார்த்தோன்னா நாமத்தில் மேஷத்துக்கு சம்மந்தம், செவ்வாயோட எழுத்து அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிகமும் செ செவ்வாயோட கனெக்ஷனு. செவ்வாய் பாருங்க மேஷத்துக்கு எல்லாமே அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தான் ஜெயிப்பாங்க.
ம்.
அது கூட குரு ஸ்ட்ராங்காக இருக்கணும், பார்க்கணும். அந்த பேர்லேயும் குரு பலம் இருக்கும். ஸோ இனிஷியல் குருவாக வரலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரில் பேர் வரும், ஜாதகத்தில் குரு பார்வை இருக்கும். அப்போ கூடவே pariharangal இருக்குது. என்ன மெட்டல் போடும்போது அவங்க நல்லா ஆயிடுவாங்க. அந்த பேரே வச்சுக்கின்னு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி மெட்டல் தெரப்பி இருக்குது, ஜெம் தெரப்பி இருக்குது.
ம்.
இது நல்லா லைஃப் கொடுக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
நிச்சயமா தான். ம். ஆமா.
ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷன்றது என்னன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு.
ஏழு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு செவ்வாய் தோஷன்றது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மட்டும் கிடையாது, சந்திரனுக்கு செவ்வாய் தோஷம் பார்ப்பாங்க அந்த காலத்தில்.
ம்.
செக்ஸ் அண்ட் marriage லைஃப்னு ஒரு புக் இருக்குது, நான் வச்சுருக்கேன். அது அது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ரிசர்ச். அது அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி சொல்லும்போது சந்திரனுக்கு செ செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க. அதே ரெண்டு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கும் பார்ப்பாங்க. இப்படி செவ்வாய் தோஷம் மூணு கனெக்ட் ஆகும். அதே மாதிரி எப்பயுமே வந்து எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு லக்னத்தை குரு பார்க்குதா இந்த எழுத்து உள்ளவங்களுக்கு அப்படின்னு செக் பண்ணிக்கணும். சூரியன் நல்லா இருக்குன்னு. நீண்ட ஆயுள் ஒருத்தருக்கு வேணும் இந்த எழுத்து உள்ளவங்களுக்குன்னா அவங்களுக்கு லக்னத்தை குரு பார்க்கணும். அதே மாதிரி சூரியனும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இல்லை கைரேகையிலாவது குரு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரேகன் ஒன்று இருக்குது. கைரேகையில் வந்து ஆயில் ரேகையை ஒட்டி ஒரு செவ்வாய் ரேகன் ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சுக்கிர மேட்டை நோக்கி மே மேலே பார்த்தீங்கன்னா குருமேட்டு கீழே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா முடிகிற இடம் சுக்கிரனுடைய இடமா இருக்கும்.
ம்.
அப்போ ஆக்சிடென்ட் ஆனால் கூட அவங்க ரெக்கவரி ஆவாங்க.
ம்.
செவ்வாய் ரேகர்கள்லாம் ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆனால் கூட லைஃப் இருக்குது. அது மாதிரி எப்பயுமே காப்பாற்றிட்டே இருக்கும். குரு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்க லைஃபெல்லாம் நல்லா இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு பொதுவாக வேலை பார்த்தீங்கன்னா ஐயா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கட்டிட தொழில் சம்மந்தப்பட்டது, ஏ என்ற பேரெல்லாம் பில்டிங் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, ரியல் எஸ்டேட்டு, போலீஸ் ஆஃபீஸராக வர்றது, அரசியலில் ஓஹோன்னு வர்றது.
ஏ என்ற எழுத்து பேர் வைத்தவர்கள். ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிஎன் அண்ணாதுரை அவர் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவர் கூட்டினா அண்ணாதுரைன்னு கூட்டினா இருபத்தி ஆறு வரும்.
ம்.
சிஎன் போது அது முப்பத்தி நாலு வரும். கடைசி வரைக்கும் டெடிக்கேஷனாக தான் வாழ்ந்தார் அவர். தண்ணியே அழைச்சிட்டு வந்தவர் பணத்துக்காகவோ எதுக்காகவும் ஆசைப்படல. ஏன்னா அது கூட்டினா எட்டு வரும்.
ம்.
அண்ணாதுரைன்றது இருபத்தி ஆறு. அதனால தான் வறுமையிலே வாழ்ந்தவர் அவர். எதுக்காக வாழ்ந்து பயந்ததே இல்லை அவர். அதனால தான் அந்த மாதிரி இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பேர் உள்ளவங்க அண்ணாமலை, அருணாச்சலம், இவங்களுக்கு எல்லாருக்குமே லைஃப் ஃபுல்லாக ஸ்ட்ரகிளாகவே இருக்கும். அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு அவங்க லைஃப் ஃபுல்லாக லாஸ் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி ஒரு அமைப்பான பேர் அதையும் ஜ மாற்றி கொடுக்கலாம். அதுக்கான இப்போ இது தான் பார்த்தீங்கன்னா மணி மந்திரம் ஔஷதம் பேஸில் வந்து நியூமராலஜி படி நியூமராலஜிக்கும் அது சப்போர்ட் பண்ணும். இது வந்து ஆள் உள்ள பேருங்களுக்கு. அதே மாதிரி ஒரு லைஃப்பில் வந்து ச அவங்களோட இதில் பார்த்தீங்கன்னா நோயின்னு ஒன்று இருக்குது. பிரெயின் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும், ஸ்ட்ரோக் வர்றது, ஆக்சிடென்ட் ஆகிறது, இது எல்லாமே அந்த ஆளை பேர் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர்றது இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கும். அப்போ கூட அவங்க டி த்ரீ இருந்தால் மட்டும்தான் நல்லாகும். அவங்களுக்கு சூரியன் கெடாமல் இருக்கணும். சூரிய
யாருக்கு? இந்த அண்ணாதுரைன்னு பேர் வச்சவங்களுக்கா?
ஆஹா அந்த ஏழு பேர் வரவங்க தான்.
ஆ, ஏல பேர் வச்சவங்களுக்கு.
சூரியன் நல்லா இருந்தால் தான் இம்யூனிட்டி ரைஸ் ஆகும், அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனும் பிரெயின் சம்மந்தப்பட்ட வியாதி வராமல் இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், ரெக்கவரி ஆகாது.
ஆ. இல்லைன்னு யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருக்குமா?
ஏன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் சொந்தக்காரன் தான் ஏ எழுத்து, அது செவ்வாய்.
ம்.
மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் சம்மந்தப்பட்டவர் சொந்த தொடர்பு உள்ளவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாயோட எழுத்து தான் ஏன்றது. ஏல பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பவர் இருக்குது ஒன்று. ஏன்றது பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாம எழுத்துல பார்க்கும்போது அது மேஷ ராசி குறிக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நெருப்பு ராசி அது.
ம்.
ஒரு ஜ இதில் மேஷம்ன்றது நெருப்பு. அந்த நெருப்பு ராசி எதுன்னா மூணு. ஒன்று பார்த்தீங்கன்னா மேஷம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிம்மம், தனுசு.
சிம்மம், இன்னொன்று தனுஷ்.
இப்படி மூணு வந்து அதுக்குள்ளேயே அடங்கும் ஒன்றுக்கு ஒன்று. இந்த மாதிரி லக்னம் உள்ளவங்க தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க, ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது சம்மந்தப்பட்டது எப்பவுமே எப்படா மேஷ ராசி எழுத்து success பண்ணி கொடுக்குன்னா சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவங்களுக்கு என்ன வியாதி வந்தாலும் காப்பாற்றும்.
ம்.
அதே மாதிரி குரு பார்வை வந்து ஆயில் பலத்தை கொடுக்கும். சூரியனும் குருவும் கெடாமல் இருந்தால். இல்லைன்னா அப்பப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். அவங்களுக்கு வீரத்தழும்பு இல்லாமல் எந்த ஒரு இந்த ஆள் இருக்கவே மாட்டாங்க, ஏழை இருக்கும்.
ஏழு. ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரெயின் கெப்பாசிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
ரொம்ப இன்டெலெக்சுவலாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக ஒரு இன்டெலெக்சுவல் யாருமே காட்ட முடியாது.
ம்.
பிரைன் பிளானட் யாருன்னா மார்ஸ் தான்.
ம்.
மார்ஸை வந்து எப்பயுமே குருவுடைய கனெக்ஷன் வந்தாலும் புதனுடைய கனெக்ஷன் வந்தாலும் அவங்களாம் அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க.
ம்.
சந்திரன் கனெக்ஷன் வந்தால் அவங்க மைண்டு டிசார்டர் வரும்.
ம்.
புதனுடைய க கனெக்ஷன் தான் அவங்க பார்த்தீங்கன்னா marriage லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகிட்டு அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக சன்னியாசி யோகத்தில் தான் உட்காந்துருப்பாங்க.
ம். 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 ம்.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் marriage ஃபெயிலியர் ஆகிடும், செகண்ட் marriage success கொடுக்கும்.
எல்லாத்துக்கும் அப்படி ஆகாதுல்ல ஏன்னு வச்சவங்களுக்கு.
அது எல்லாருக்குன்னா மேட்சிங் சிம்ம லக்னக்காரங்க மட்டும்தான் அவாய்ட் பண்ணும்.
ஆ.
அதே மாதிரி கடக லக்னத்துக்கு யோகத்தை கொடுப்பாரு.
ம்.
எங்கடா செவ்வாய் வந்து திரிகோணாதிபதியாகவும் கேந்திராதிபதியாக வராரோ அவங்களுக்கு மட்டும்தான் அது யோகத்தை கொடுக்கும். அவங்க லக்னத்துக்கு கேந்திரம் திரிகோணம் ஒன்று. கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் கேந்திராதிபதியாகவும் வருவார், திரிகோணாதிபதியாகவும் வருவார். இப்போ அஞ்சுக்கும் பத்து கூடவன். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் யோகத்தை கொடுப்பாரு.
ம்.
இது சிம்ம லக்னத்துக்கும் பாருங்க. அதே மாதிரி இப்போ சிம்ம லக்னத்தில் ஒரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த். அவர் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஃபைட்டிங் சீன்லாம் ஹெவியாக ஸ்பீடாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவர் செவ்வாய் அங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சுக்கும் ஒன்பது கூட. அதனால தான் அவங்க லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி யோகாதிபதியாக வரும்போது மட்டும்தான் அவர் ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணுவார். மற்றவங்களுக்கெல்லாம் அது யோகத்தை கொடுக்காது.
ம். ம்.
கை ரேகையிலையும் பார்த்தீங்கன்னா சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகைக்கு மட்டும்தான் அந்த எழுத்துல உள்ளவங்க சக்ஸஸே பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிடும்.
ம். ம். நிறைய பேர் அருண்ன்ற பேர் வச்சிருப்பாங்க. இந்த அருண்ன்ற பேரு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அருண் அப்படிங்கணும்னா கூ அந்த அருணோட பேர் மல்டி டேலண்டட் பர்சனாக இருப்பாங்க.
ம்.
நிறைய அவங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்க எல்லாருமே இப்போ பொதுவாகவே பார்த்தோம்னா பதினாலு வருது கூட்டினா. அப்போ அவங்களுக்கு எப்பயுமே பதினாலு ஒரே நேரத்தில் மூணு மாங்காய் அடிக்கணும் ஆசை ஒரே கல்லில்.
ம்.
அதில் என்னென்னா அப்போ கூட அவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறதுன்றது ரெண்டு விஷயத்த கூட பார்க்கணும் கைரேகையில். அது இல்லாமல் தெராபின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆ முதல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லாஸ் கொடுத்துரும். அதுக்கு அவங்க சப்போர்ட்டாக ஒரு மெட்டல்ஸ் போட்டுக்கணும், இல்லை ஸ்டோன் போட்டுக்கணும். அது அதுக்கு அத்தாரிட்டி என்னன்னா கைரேகையில் வந்து குரு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மட்டும்தான் இந்த முதல் எழுத்து ஆள வர்றவங்க அருண் டோட்டல் அஞ்சு வருது, இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இல்லைன்னா அது லைஃப் கொடுக்காது.
ம்.
மெயினாக செவ்வாயோட எழுத்துக்கு எல்லாத்துக்குமே எப்படா அது அதிர்ஷ்டன்றதுன்னா சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கும், குரு அது பலமாக இருக்கும்.
ம்.
இப்போ செவ்வாய் வந்து பத்தில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு பா குரு பார்க்குதுன்னா அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் கொடி கட்டி பறப்பாங்க அருண்.
அருண். ம்.
அவங்க ஜாதகத்தில் அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கும், கூடவே குரு பார்க்குறேன்னா ரிஷபத்துலேருந்து அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் எக்கச்சக்கமாக பணம் சம்பாதிப்பாங்க, ரொம்ப சாதிப்பாங்க, சாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
கூடவே அவங்க ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கிறது, சப்போஸ் அங்கே பொதுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் எடுத்துக்கலாம், அது ஸ்ட்ராங்காக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சூரியன் குரு பார்ப்பார்.
ம்.
அவங்க தான் நினச்சதெல்லாம் சாதிக்கிறவங்க. ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக போனால் அதில் வந்து கேர்னலாக வருவாங்க, ஜென்ரலாக வருவாங்க, அதெல்லாம் அவங்க தான். போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் டிஐஜி ஐஜி லெவலில் இருப்பாங்க.
ம். இது எல்லாமே இந்த ஏன்ற பேருக்கு வரும்.
ஆமாம்
அதில் குறிப்பாக இந்த அருண்ன்றவங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா வரும்.
ஆமாம், கண்டிப்பாக நூறு சதவீதம் ஃபெயிலியரே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். எப்பவுமே நம்ம ஜோசியம் வந்து கற்றுக்கிட்டா கூட அதை நம்பக்கூடாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சர்வே நான் கூட ஜோசியம் படித்த பிறகு கைரேகை தனியாக எடுத்து பார்த்தேன். ஒரு பே ஒரு ஜாதகத்துக்கு பேரை வச்சு பார்த்தேன். எனக்கு வந்து மெயினாக சப்போர்ட் பண்ண வைகராமத்தின் ஒரு சீனியர் இருந்தார். அவர் தான் கேபி சிஸ்டத்துக்கு குரு, கேபி கிருஷ்ணமூர்த்தியோட நேரடி ஜூனியர். அப்போ அவர் நிறைய புக்ஸுக்கும் கொடுப்பார் எனக்கு படி படின்னு. அப்போ பெரும்பாலும் பற்றி நம்ம எல்லாத்துலையும் வெல் வர்ஸ்ட் ஆகணும்னா அங்கசாஸ்திரம் இருக்குது, சாமுத்திரிகா லட்சணம், அதை கம்பேர் பண்ணணும். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சாமுத்திரிகா லட்சணம் மெயின், அது இல்லாமல் கைரேகை, அப்புறம் நியூமராலஜி, இதெல்லாம் கம்பேர் பண்ணி நாளை ஒன்றுக்கு ஒன்று இன்டர்ரிலேட்டட் தான். அது ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக கனெக்ட் ஆனால் கரெக்டாக சொல்லலாம், இல்லைன்னா ஜோசியத்தில் நம்ம தப்பு தப்பாக சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
நான் கலெக்ஷன் பண்ணேன். டாக்டர் ஜாதகம் ஒரு பத்து, வக்கீல் ஜாதகம் பத்து, அதிலே டாக்டர்லேயே பார்த்தீங்கன்னா எம்எஸ் படித்தவங்க, எம்டி படித்தவங்க, இப்படி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்ப்பேன். அந்த கனெக்ஷன் ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏன் டாக்டர் ஆனாங்க அப்படின்றது இல்லாமல் கைரேகையும் எடுத்து வச்சுப்பேன் அவங்ககிட்டயே கேட்டு. அதே மாதிரி பேர் எடுத்து வச்சு பார்ப்பேன். இப்போ டா தணிகாசலம்னா ரெண்டு வகையான தணிகாசலம் இருக்காங்க. ஒன்று ஆர்ட் ஸ்பெஷலிஸ்ட்டில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ணுறவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எம்டிஆர் இருந்தார், மருந்து கொடுத்தே நல்லா இருக்குவார். இது மாதிரிலாம் கலெக்ஷன் நிறைய வச்சுருந்தேன் நான்.
எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா யூரியாலஜி டாக்டர் இருந்தார். அவரோட கைரேகை, அவர் எம்எஸ் ப்ரொஃபஸர் அவர். அது மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணணும். நான் ஒரு நூறு ஜாதக இன்க்ளூடிங் ப்ராஸ்டியூட் ஜாதகம் கூட வச்சுருந்தேன். ஏன் இவங்க இந்த மாதிரி ஆனாங்க, எதனாலன்னா கோர்ட்டு ஃபைன் கட்ட நிறைய பேர் வருவாங்க.
ம்.
நான் அட்வொகேட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கலெக்ஷன் தான். ஒருத்தர் ஏன் கஷ்டப்படுறான், ஏன் marriage லைஃப் ஃபெயிலியர் ஆகுதுன்னா கூட ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் சம்மந்தம் இருக்கு. சேடிஸ்ட் அப்படின்னு பண்ணால் ஒரு பொண்ணு ஜாதகத்துலையோ பையன் ஜாதகத்துலையோ செவ்வாய் மேட்டை நோக்கி ஹார்ட் லைன் போயிடும்.
செவ்வாய் மேட்டை நோக்கி ஹார்ட் லைன் போகுமா?
ஹார்ட் லைன் அவங்க எல்லாமே சேடிஸ்டாக இருப்பாங்க, ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும்.
ஆ.
அடிபட்டு கிடந்தா கூட அவங்க வந்து ஹஸ்பண்டை தூக்க மாட்டாங்க.
ம்.
அதே மாதிரி ஹஸ்பண்டை ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைனா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க.
ம்.
அது வேற, இந்த பேர் வேற, இந்த எழுத்துல ஆரம்பிச்சு வச்சுங்க, அவ்வளோதான்.
ஏழு.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
அவங்க ஒய்ஃபு சத்தா சாவு இருந்தாருன்னு போயின்னே இருப்பாங்க.
ம். நீங்க சொல்றத பார்த்தா ஆசைப்பட பிரகாஷ்ராஜ் மாதிரில சொல்றீங்க.
அது மாதிரி ஐயா
ஆசைப்பட பிரகாஷ்ராஜ் மாதிரில சொல்றீங்க. நீங்க சொல்றத பார்த்தா கண்டுக்கவே மாட்டான்றீங்களே.
இதெல்லாம் உண்மை. நான் கலெக்ஷன் வச்சிருக்கேன் எல்லாத்தையும். அந்த கைரேகைகளை பார்த்தீங்கன்னா முக்கூட்டு ரேகைன்பாங்க.
ம்.
எனக்கு வந்து ஒரு நியூமராலஜிஸ்டில் எண்கணிதம் கைரேகைன்னு ப்ரொஃபஸர் தியாகமூர்த்தி புக்கு படித்தேன். அதில் கைரேகை எண்கணிதம் தான் டாப்பிக்கே ரிசர்ச் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா முக்கூட்டு ரேகை இருக்குங்க, புத்தி ரேகை உள்ளே போயிட்டு, அதாவது செவ்வாய் மேட்டில் போயிட்டு ஹாட்லைன் போய் நிற்கிறது, இவங்கெல்லாம் சேடிஸ்ட்டு தான்.
ம்.
அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கைரேகைக்கோட கனெக்ட் வர மாதிரி இருக்கும்.
ம்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்து ஒன்பதாம் நம்பரில் இருக்கும்.
ம்.
கோ அந்த மாதிரிலாம் வேறு கனெக்ட் ஆகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே படிக்கும் போதே நம்ம எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கைரேகை பார்க்கணும். ஜாதகத்தில் வந்து ஒரு ப பார்த்தீங்கன்னா கைரேகை, அங்க சாஸ்திரம், அதெல்லாம் கம்பேர் பண்ணி நியூமராலஜி எல்லாமே நல்லா கரெக்டாக கனெக்ட் ஆகுது.
சரி.
ஒரே கல்லை ஒன்று ஒன்று இன்டர்லேட்டட் பண்ணி பார்த்தீங்கன்னா, கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வரும். அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சரி. நிச்சயமா இது ஏ அப்படின்ற பேர் வச்சவங்க தொழில்ல இருக்காங்கன்னு வைங்க. அந்த தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் சார், அது ஏன்றவங்க பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டோட்டலாக லாஸ் ஆகிடும்.
ம்.
யாரையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு புரோக்கரேஜ் பண்ணி, இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்க்கு ஒரு ஆளை வைக்கணும். அப்போ அவங்களுக்கு success ஆகும். எப்பவுமே ஏழு பேர் வச்சுட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது. ஆறு முகம் அப்படின்னா கூட்டினா ஒன்பதே வரும்.
ஆறுமுகம். ஆமா.
ஆமாம், அதே மாதிரி ஒம்போதுன்ற பேர் நியூமராலஜி படிக்கணும்னா அது கிரேட்டானது.
ம்.
நியூமராலஜிலே ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா தெய்வீகமான சப்ஜெக்ட் அது. பார்த்தீங்கன்னா எந்த நீங்கள் டோட்டலாக ஒன்பதாவது வாய்ப்பாட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து எல்லாமே ஒன்பதுலேயும் முடியும்.
ம்.
சூப்பராக இருக்கும் அது.
ம்.
அதனால் ஒன்பதாம் நம்பர் தெய்வீக சக்தி உள்ளது. ஒன்பதாம் நம்பருக்கு பேர் அது சாதனையின் பேர். ஆனால் குருவும் சூரியனும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அவங்க வந்து சாதிப்பாங்க. அதே மாதிரி நியூமராலஜியை பொறுத்த வரைக்கும் ஆறுமுகன்ற பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. சிவில் இன்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷன்லேயே போவாங்க. அவங்க பெரிய லெவலில் வருவாங்க.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும்போது டோட்டலாக லாஸ் ஆகிடும்.
இப்ப இந்த அரவிந்த்ன்ற பேரு என்ன நம்பர்ல வருது சார்? அவங்களுக்கு எப்படி இருக்கும் லைஃப்?
சூரியனுடைய சக்தியில் வருது அது. ஒன்றாம் நம்பருடைய பவர் தான் அதில் ஒர்க் ஆகுது. அப்போ என்னென்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்துல தெய்வீக சக்தியோடு போய் சேர்ந்துருவாங்க.
ம்.
முக்தி நிலையை அவங்க இருக்கும் போதே அடைஞ்சிருவாங்க.
ம்.
இப்போ நான் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்தர் இருந்தார். அவர் அரவிந்தர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர். அவருக்கு மட்டும் நம்ம ஆத்மா பேசும் அவர்கிட்ட. அவர் ஜெயிலில் இருக்கும்போது ஆத்மா வந்து அவர்கிட்ட சொல்லும், நீ நாளைக்கு வந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுற அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுவேன்னா, அவர் வந்து என்ன எப்படி நான் வர முடியும், ஜெயிலில் தானே இருக்கேன், உனக்கு என்ன, நீ நாளைக்கு அந்த இடத்துல இருப்ப, நீ வாயை மட்டும் அசைத்து அசைக்கிற, நாங்கள் வந்து பேசுவோம், உனக்கு பதிலாக நாங்கள் உங்க கூட சேர்ந்து நாங்களே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மா அவருக்கு கைட் பண்ணுது. ஆத்மா வந்து அவருக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சூரியனுக்கு பேர் ஆத்மா காரகன் பேர்.
ம்.
ஆத்மா பலம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மாக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சூரியன் நல்லா இருக்கும்.
ம். இப்ப எல்லா அரவிந்துக்குமே ஆன்மா பேசாது இல்ல? இப்ப அரவிந்துன்னு பேர் வச்சும் குற்றவாளியும் இருப்பாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன இருக்கு?
சூரியன் நல்லா இருக்குல்ல, அதனால தானே ஆத்மா சக்தி, ஆத்ம காரகன் அவர் தானே.
ஓ! ம். சூரியன் நல்லா இருக்கணும்.
ஆன்மீகம் சூரியன் நல்லா இருக்கும்,
அரவிந்துன்னு பேர் வச்சிருந்தாலும் சூரியன் நல்லா இருக்கணும். அட்லீஸ்ட் சூரிய ரேகையாவது நல்லா இருக்கணும்.
சூரிய ரேகை நல்லா இருக்கும். கரெக்ட்.
ஆ. ஆ.
சூரிய ரேகை இல்லாதவங்களுக்கு அந்த பேருக்கு லைஃபே கிடையாது.
ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் இருந்தார்.
ம்.
வேற அரவிந்தர் அரசியல் இருந்தால் அவர் கடைசியாக வந்து தெய்வ சக்தி வந்து ஆத்மா அவர்கிட்ட பேச ஆரம்பிச்ச பிறகு தான் அவர் வந்து இன்னொரு இன்சிடென்ட் கூட அவர் லைஃப்ல நடக்குது.
ம்.
அவர் வந்து ஒரு புக்கு எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஆத்மா ஆத்மா உண்மையாக போய் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு அரவிந்தருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி படிச்சுன்னா வரும்.
ம்.
லைஃப் ஹிஸ்ட்ரியில் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன், படித்தேன் நான்.
ம். ம்.
படிக்கும்போது அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ ஆத்மாக்கள் வந்து அத்தாரிட்டி யாருன்னா அரவிந்தருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆத்ம பலம் ஆத்ம சக்தி எல்லாமே யாரா கொடுக்குறாங்கன்னா சூரிய பகவான் தான். அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆத்மாவுக்கு சூரியனே பிரதானம்.
ம்.
ஹார்ட் மட்டும் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
ம்.
எதை கண்டுமே அவங்க பயப்பட மாட்டாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சனாக இருப்பாங்க. அது மாதிரி அவர் வந்து ஆத்மா சொல்லணும், நாளைக்கு புக்கு எழுதணும், நீ வந்து வந்துரு அப்படின்னு சொல்லணும். அப்போ என்ன சொல்ற, நான் எப்படி எழுத முடியும், எனக்கு நான் நான் அந்த சப்ஜெக்டே படிக்கலன்னு. பேனா மட்டும் பிடி, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு புக் எழுது.
ம்.
அது மாதிரிலாம் அரவிந்தர் லைஃப் ஹிஸ்ட்ரியை படிச்சோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு
நீங்க ஆத்மான்னு சொல்றது ஆவிகள் பத்தி சொல்றீங்களா? இல்ல வேற ஒரு ஆத்மா பேசுன்றீங்களா? இல்ல இவர் ஆத்மா இவர்ட்ட பேசணும்?
இவர் ஆத்மா பேசாது.
ஆ, வேற ஒரு ஆத்மா வந்து இவர்ட்ட
வேற வேற இறந்த ஆத்மாக்கள்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி அந்த குருமார்கள் அந்த ஆத்மாக்கள், அப்புறம் வந்து ரிஷி மாமுனிவர்கள், இப்போ காஞ்சி பெரியவர் ஒரு யோகி, அவர் யோ யோகிகள்லாம் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
எவ்வளோ பேர் ஸ்டேட்டஸ் இப்போ வந்து ஏழாவது நிலை இருக்குது நம்ம ஏழு சக்கராவில் ச சகத்திரம், இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆக்னேயம். இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் உணரக்கூடிய சக்தி வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி யோகியெல்லாம் பார்த்தோன்னா அவங்க வந்து அவங்க உல உலகத்தில் எல்லாத்துலையும் இருப்பாங்க. இப்போ பாபாஜி லைஃப் யுக்தேஸ்வரன் ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா அவங்க யோகானந்தருக்கு இறந்த பிறகு அவருக்கு மீண்டும் வந்து காட்சி கொடுத்துட்டு போவார்.
ம். தெரியும். சொன்னீங்க, சொன்னீங்க. இந்த ஏ என்று பெயர் வைத்தவர்கள் அவருடைய குழந்தைகள் எப்படி இருக்கும்?
அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அப்பா அம்மாவை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஒரு ச ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செல்லு கொடுக்குறீங்க, ஒரு பொருளை கொடுக்குறீங்க, அது குரு பார்வை இருக்க குழந்தைங்க வந்து நல்லா இருப்பாங்க. குரு பார்க்கல அப்படின்னா அவங்களுக்கு குரு மேடு நல்லா இல்லைன்னா அந்த குழந்தைங்க எல்லாருமே எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்கும், டீச்சர்கிட்ட திட்டு வாங்க, ஹோம்ஒர்க் பண்ண.
அவருடைய குழந்தைகள் ஏ என்ற பெயர் வச்ச குழந்தைகள்.
ஆமாம், அந்த குழந்தைங்களாம் எல்லா பொருளையும் உடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
அப்பாவாண்ட சண்டை போடும், அம்மாவாண்ட சண்டை போடும், மிஸ்ஸுக்கிட்ட சண்டை போடும், பசங்களாம் போட்டு அடிச்சுட்டு சின்ன வயசுலேயே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரு பலம் இல்லைன்னா அவங்க வந்து இந்த ஸ்கூல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சீர்திருத்த பள்ளி, அதில் கொண்டு போயெல்லாம் கூட சேர வேண்டி வரும்.
ம். ம். ம்.
அதே அந்த குழந்தைங்களுக்கு வந்து நெத்தியில் மஞ்சள் வச்சு பழகிட்டாங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது
ம். இந்த ஏ என்ற பெயர் வைத்தவர்கள் அவர் குழந்தைங்க நெற்றியில் மஞ்சள் வச்சாங்கன்னா அந்த பெயர் பிரச்சனைகள் வராது.
வராது.
ம்.
கைரேகைகளையும் பார்த்தோம்னா சந்திரமேட்டை நோக்கி போகக்கூடாது. சந்திரமேட்டை நோக்கி புத்தி ரேகை போயிடுச்சுன்னா அந்த குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே அவங்கள அடுத்தவங்களை போட்டு அடிக்கிறது, எமோஷ்னல் ஆகிறது, ம மைண்டு ஸ்ட்ரென்த் இல்லாமல் கத்துறது, ஒரு ஆர்டிசம் மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம கரெக்டாக மெட்டல் தெரப்பின்னு ஒன்று இருக்குது, ஜெம் தெரப்பி, அது போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ஒருத்தரோட கால்சியம்னு ஒன்று இருக்குது, அதாவது முத்து, அந்த பஸ்பம் கொடுப்பாங்க ம மைண்டு ஸ்ட்ரென்த் இல்லாதவங்களுக்கு. அதே மாதிரி பவள பஸ்பம் கொடுப்பாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அப்பப்போ பிரச்சனையாகவே இருக்கும், உடம்புல ஏதாவது ஒரு சளி பிடிக்கிறது, டென்ஷன் ஆகி கத்துறது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் என்ன ஹெர்பல் மெடிசன் கொடுத்து அவங்க கரெக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் துளசி கல்கண்டு பால் கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களாம் டென்ஷன் ஆக மாட்டாங்க.
இப்போ ஏ என்ற பெயர் வைத்தவர்களுக்கு குழந்தைகள் வந்து நீங்க சொன்ன இந்த மருந்து கொடுக்கணும். துளசி பால்,
ஆமாம், துளசி கல்கண்டு பால்,
துளசி கல்கண்டு பால். ம்.
அந்த குழந்தைங்க நல்லா போன் ஸ்ட்ரென்த் ஆகும், பிரெயின் ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஹார்ட்டும் ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ அந்த குழந்தைங்க வந்து தெளிவாக இருப்பாங்க, அமைதியாகிடுவாங்க.
ம்.
அமைதியாக இருக்கிறதுக்கு மெயினாக வந்து துளசி கல்கண்டு பால் வேணும், டென்ஷனே ஆக மாட்டாங்க. அப்போ அவங்களுடைய செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா தை தைராய்டோட ஃபங்க்ஷன் கொஞ்சம் வீக்காக இருக்கும், அதனால தான் அந்த மாதிரி டென்ஷன் ஆகுது.
ம்.
அதே ப்ளஸ் ஹார்ட்டோட ஸ்ட்ரென்த் வேணும்னா அதை கொடுத்தோடனே ஹார்ட்டோட ஸ்ட்ரென்த் அதிகமாகும், அப்போ அமைதியாகிடும்.
சரி சரி. தொடர்ச்சியா ஏ என்று எழுத்தில் பெயர் வைத்தவரோட பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் டிபெண்ட் அப்பான் the சேர் அவர் பார்ட்னரை பொறுத்து இருக்கு. ஒரு ஜா ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி பேர் உள்ளவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பேர் கரெக்டாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேர் இருக்குது, எனக்கு டேட்டா பர்த் தெரியாது, டைம் தெரியாது, ஜா பேர் மட்டும்தான் வச்சு தான் பார்ப்பேன் அப்படின்னாங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு. இப்போ இவங்கெல்லாம் அரசியலில் போய் யாருன்னா அரசியல்வாதியோட லிங்க்கு, அப்புறம் கவர்மெண்ட்டோடைய லிங்க் உள்ளவங்க இவங்களோட சேர்ந்து செய்யும் போது இவங்க success ஆகிடுவாங்க.
ம்.
இன்னும் பிஸ்னஸில் தொழிலில் எதுலேயும் போனாலும் அவங்க கிரேட்டாக வந்துடுவாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்களுக்கு நஷ்டம் ஆகிட்டே இருக்கும், முன்னுக்கு வரவே முடியாது, டோட்டலாக லாஸ் ஆகிடுவாங்க.
ம். ம். சரி, ஏ என்ற எழுத்தில் பெயர் வைத்தவர்கள் எந்த எழுத்துக்காரருடன் கூட்டணி சேர்ந்தால் வெற்றி கிடைக்கும்? எந்த எழுத்துக்காரரோட கூட்டணியே சேரக்கூடாது?
முதல்ல ஏழு ஆரம்பிக்கிறது வந்து அவங்க அத்தனை பேருமே அரசு, அதாவது ஒன்றாம் நம்பர் பேர் உள்ளவங்க, அதே மாதிரி மூணாம் நம்பர் பேர் உள்ளவங்க சேர்ந்து செய்யும்போது அவங்க கிரேட் success ஆவாங்க.
அதுக்கு எழுத்து சொல்லிருங்களேன். இப்போ ஏன்னு ஒரு பேர் மொத்த பேர் எழுத்து பேரை சொல்றீங்க.
டோட்டல் ஒன்று வரணும். ஆமாம், டோட்டல் ஒன்று வரவங்க மூணு வரவங்க கூட தான் சேரணும். அதே மாதிரி சனியோட எழுத்து வரக்கூடாது, பியில் வரக்கூடாது, எஃப்ல வரக்கூடாது, கூட்டினா எட்டு வரக்கூடாது.
ம்.
அவங்களோட சேர்ந்தாவே அவங்களுக்கு பிரெயினே வேலை செய்யாது, அவங்களுக்கு அதிர்ஷ்டமே இருக்காது.
பிஎஃப்ல சேரக்கூடாதுன்றீங்க.
ஆமாம்,
இதே போல ஏல யாரோட சேர்ந்தா வெற்றி வரும்? நீங்க ஒன்னா நம்பர்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு என்ன எழுத்து?
எழுத்துன்றது பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வராது.
ம்.
அந்த குரு பலம் உள்ளவங்களோட தான் சேரணும்.
ம். அது அப்படி தெரியாதுல்ல அவங்களுக்கு.
அதான் சார், அந்த மூணாம் நம்பர் கூட்டு உள்ள பேரு நிறைய இருக்குல்ல. எழில் ஒரு தம்பி இருக்கான்னு வச்சுக்கோ, அவர் மூணு வரும் கூட்டினா.
ம். ம். ம்.
அதே அரிதா அப்படின்னா அது ஒன்றாம் நம்பர் வரும்.
ம்.
இந்த மாதிரி பேரில் கூட்டு எண் என்னன்னு பார்த்துட்டு அது சரி பண்ணிக்கணும்.
ம்.
அது கடைசி அது ஃபேட் இல்லை, அது அந்த விதி எண் தானே ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதை வந்து கரெக்ட் பண்ணணும்.
ம்.
விதி எண்ணுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு அடையாளம் விதிரேகைன்னு ஒன்று கைரேகைகள் இருக்குது. அந்த விதிரேகை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இருபத்தி ஆறு வயசுல வரும், சில பேருக்கு விதிரேகை இருக்காது. நம்ம அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு கைரேகை கம்பேர் பண்ணிட்டு குருபலம் இருந்தால் அவங்களோட அவங்க லிங்க் வச்சுக்கலாம். அந்த கூட்டு எண் மூணு வர மாதிரி வச்சா லைஃப் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி பத்தொன்பதாம் நம்பரு நாற்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, அது முப்பது, இருபத்தி ஒன்று, இந்த மாதிரி முப்பத்தொம்பது பேர் உள்ளவங்களாம் வச்சுக்கிட்டாங்கன்னா டோட்டல் அப்போ அவங்க லைஃப் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்க.
ம். ம். இது அவங்களுக்கு வச்சுக்கிறது. உங்க சேரக்கூடாத எழுத்து பிஎஃப்கியூவா?
எழுத்து வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது, கூட்டு எண்ணை வச்சு தான் முடிவு பண்ணணும்.
ம். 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 இப்ப நீங்க பி இந்த எஃப் அது ரெண்டு பேர்ல எட்டாம் நம்பர்.
எட்டாம் நம்பர் பெருமாள் ஒரு பேர் இருக்கு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் செட் ஆகாது.
ம். ஓ.
பெருமாள்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து வாத நாடி, இது ஆன்றது பார்த்தீங்கன்னா பித்த நாடி.
ம்.
பித்தன்றது ஃபா ஃபாஸ்ட்டாக இருக்கும், பிரெயின் எக்கச்சக்கமாக ஒர்க் ஆகும். அதே பார்த்தீங்கன்னா சனியோடைய எழுத்து உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெட் ஸ்லோவாக, கூட்டினா எட்டு வந்தாலும் அவங்க சனியோடைய டோட்டல் வந்து அவங்க எப்பவுமே டெட் ஸ்லோவாக இருப்பாங்க. மெமரி லாஸ் இருக்கும், பிக்கப்பே இருக்காது. கிட்டத்தட்ட ஒரே எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எருமாடும் பசுமாடும்
ம். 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 ம்.
அது மாதிரி தான் அமைப்பு.
ம். ம். ஏ என்ற பெயர் வைத்தவர்களுக்கு என்னென்ன நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு?
ஏன்றவங்களுக்கு தான் சார் பித்தன் நீர் வந்து அதிகமாக சுரக்கும், ப்ரெஷர் லெவல் வந்துடும். பித்தம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனோட இதில் பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம். அவங்களுக்கு வந்து எப்பவுமே டென்ஷன் கொடுத்து ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்டது, சர்க்குலரி சிஸ்டம் இதிலெல்லாம் பாதிப்பு இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் வரது, ப்ரெஷர் அதிகமாகிடுது, எல்லாத்துக்குமே வேணால் மூலமே பார்த்தீங்கன்னா ஏ எழுத்து தான்
ம். மூலமா?
மூலம் மெயின் காரணம்.
ஆ. ஆ.
அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து உள்ளவங்க தான்.
ம்.
அதனால தான் ஒன்பதாம் நம்பர் எழுத்து தான் இது. அப்போ அவங்களுக்கு சர்ஜரி கொடுக்கும், ஹார்ட்டில் பிளாக் வந்துடும், ரத்த சம்மந்தப்பட்ட வியாதி வந்துடும், அதே மாதிரி அடிபட்டுரும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
நிச்சயமா.
போனும் ஃப்ராக்சர் ஆகும்.
ஏ என்ற பெயர் வச்சவங்க நிச்சயமா. ஏ என்ற பெயர் வைத்தவர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுங்க.
நன்றி ஐயா, சுகமே சொல்க.